வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்னைக்கு பேச போகிறது இந்த பொறாமையற்ற படிப்பு அப்படிங்கிறதுல ரெண்டாவது ஒரு பகுதி. நம்ம இதுக்கு முந்தைய எபிசோடில் என்ன பேசணும்? போட்டித் தேர்வை போட்டியாக மட்டும் பார்க்க வேண்டும் அப்படின்னு பேசுகிறோம். அடுத்த பகுதி முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி பொறாமையற்ற படிப்பு. ஏன் பொறாமையற்ற படிப்பு? போட்டிக்கும் பொறாமைக்கும் என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசம் இருக்குது. சின்ன ஒரு உதாரணத்து மூலம் சொல்ல விரும்புகிறேன். போட்டி என்பது என்ன? கிளாஸில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. அந்த பசங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடக்குது. முதல் மார்க் வந்து நைன்ட்டி பர்சன்ட் வருது, இரண்டாவது மார்க் வந்து எயிட்டி எயிட் பர்சன்ட் வருது. அதாவது தொண்ணூறு மதிப்பெண்கள், எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள். இந்த எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெறக்கூடிய இந்த பையனோ ஒரு பெண்ணோ, அந்த முதல் மார்க் வாங்கின அந்த பொண்ணோ பையனோ எண்பத்தி ஏழு மதிப்பெண்கள் வாங்கியிருந்தால் நான் வந்து முதல் ரேங்காக வாங்கியிருப்பேன், நான் முதல் மாணவனாக மாணவியாக வந்திருப்பேன். இது பொறாமை. மறுபடியும் சொல்கிறேன், இது பொறாமை. இந்த தேர்வில் எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறது, அந்த முதலிடம் வந்திருக்கக்கூடிய குழந்தை வந்து தொண்ணூறு மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறது. இந்த குழந்தை நான் அடுத்த தேர்வில் தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண்கள் வாங்கி அந்த பொண்ணையோ அந்த பையனை விடையோ மேலே வாங்கி நான் முதலிடம் வாங்குவேன். இது போட்டி. இப்போ சொல்லுங்க, வாழ்க்கையில் போட்டி ஜெயிக்குமா பொறாமை ஜெயிக்குமா? நானும் வாழணும், அவரும் வாழணும். எனவே பொறாமை என்பது உங்களுக்கு ஒரு நச்சுத்தன்மையை உருவாக்கிறோம். ஆனால் போட்டி என்பது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை மனசில் வச்சுக்கோங்க. இது ஏன் இந்த இடத்துல நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நார்மலாக நம்ம வந்து குழுவாக படிக்க சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், நீங்கள் குழுவாக படிக்கலைன்னா கூட யாரோ ஒருத்தர் உங்களுக்கு தெரிஞ்சவர் உங்களுக்கு கூட பேசியிருப்பாங்க, உங்களோட பழகியிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு தேர்வு எழுதுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அவர்கள் ஒரு தேர்வில் வெற்றி பெற்றால் மனம் உவர்ந்து சந்தோஷமாக, you are great, you have done it, next time I will also do it அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் வரணும். அதை விட்டுட்டு ஐயோ அவன் ஜெயிச்சிட்டானே, ஐயோ ஜெயிச்சிட்டாளே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு மனசு வந்துருச்சுன்னா அந்த மனசு உங்களை வந்து கெடுத்துரும். அதனால தான் சொல்கிறேன், ஐயோ அவன் ஜெயிச்சிட்டாளே, அவன் ஜெயிச்சிட்டானே அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து பொறாமை. எனது தோழி ஜெயிச்சிருக்கிறா, என்னுடைய நண்பன் ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு பெருமையாக பேசுங்க. உங்களோட பெருமை, இந்த மனசு உங்களை போட்டியினுடைய உச்சத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் இன்னும் அந்த நண்பனை விடையோ அந்த தோழியை விடையோ நீங்கள் நல்ல ஒரு மதிப்பெண்கள் வாங்குவீங்க. அதே போல் எப்போவாவது ஒரு சமயம் நமக்கு மனசில் வந்து ஒரு வெறுமை வரையில் என்னடா இது உலகம் அப்படின்னு நம்ம வந்து எதிர்மறையில் வரையில் மனசு அப்படியே குறுகி போயிடும். இந்த குறுக்கமும் வரக்கூடாது. Never shrink your mind, your thinking. விசாலமான மனசு, எது வந்தாலும் சரி ஏற்றுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இந்த நேர்மறை எண்ணம். இதோட கண்டிப்பாக இந்த பொறாமையற்ற உலகத்தோட நேர்மறை எண்ணமும் சேர்ந்து வரணும். அதே மாதிரி ஒரு போட்டியாளர்கள், நண்பர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டியில் இருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், ஆரோக்கியமான ஒரு போட்டியில் இருக்கணும். Healthy competition. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்ச விஷயத்தை சொல்லி கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வெற்றி பெறணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பல சீட் இருக்குது, பல இடங்கள் இருக்குது. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறனால உங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய கருத்து பரிமாற்றத்திலேயோ யாரும் யாரும் இழந்து விட போகிறதில்ல. ஒருத்தருக்குள்ள கருத்து பரிமாற்றம் ஒருத்தர் சொல்லுவதனால நீங்கள் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. எனவே ஒரு தேர்வில் நண்பர் வெற்றி பெற்றால் அடுத்த தேர்வில் உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது என்ற எண்ணம் கண்டிப்பாக மனசில் வேணும். எனவே மறுபடியும் உங்களுடைய வேண்டிக்கிறேன், பொறாமையற்ற போட்டியே உடலையும் மனதையும், மறுபடியும் சொல்கிறேன், உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்து ஒருவரை பெரிய ஒரு பாதைக்கு எடுத்து செல்லும். அதை கண்டிப்பாக புரிந்து நம்ம செயல்பட்டால் வெற்றி நம் அனைவரின் பக்கம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.